ஹைப்போ தைராய்டிசம், தைராய்டுங்கிறது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் மாதிரி வீட்டுக்கு ஒருத்தருக்கு வர ஆரம்பிச்சிடுது. தைராய்டு வந்து தைராய்டு அதிகமாக சுரந்தா ஒல்லி ஆகிட்டே போவாங்க, தைராய்டு கம்மியாக சுரந்தா குண்டாயிட்டே போவாங்க. தைராய்டு கம்மியாக சுரக்கிறது தான் இன்றைக்கி உலகத்தில் மோஸ்ட் காமனாக இருக்குது, இந்தியாவிலையும் காமனாக இருக்குது. மே மோஸ்ட் ப்ராபப்ளி மிடில் ஏஜ்காரங்களுக்கு மூணில் ஒருத்தருக்கு தைராய்டு இருக்கிற மாதிரி தெரியுது. கரெக்டான கணக்கு தெரியல, ரொம்ப பேர்த்துக்கு தைராய்டு. ஹைப்போ தைராய்டிசம், தைராய்டு நார்மலாக சுரக்கணும்னா தைராய்டு வந்து ஒரு ஹார்மோன். ஹார்மோனுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கே தெரியும். ஹார்மோனுக்கு அன்பும் மகிழ்ச்சியும் தான் தேவை. அது இல்லைன்னா மெயினாக தான் தேவை. அது இல்லைன்னா தைராய்டு இப்படி தான் கம்மியாக சுரந்து ஹைப்போ தைராய்டிசம் வந்து வெயிட்டு நல்லா இப்படி ஏறிடுவாங்க. ஒரு ஐம்பது கிலோவில் இருப்பாங்க, அப்புறம் அறுபது கிலோ, எழுபது கிலோ, எழுபத்தஞ்சி, தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி இருபது அப்படி போயிட்டே இருக்காங்க. ரொம்ப அதுக்குன்னு ஒரு மாத்திரை மட்டுமே எடுத்துக்கிறாங்க. தைராக்சின், எல்ட்ராக்சின் ஏதாச்சும் போட்டுட்டு அந்த மாத்திரை தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு வாழ்க்கை முறையினால் வர்ற நோய். எக்ஸசைஸ் பண்ணி வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சா தைராய்டே இல்லாமல் இருக்கலாம். தைராய்டுலேருந்து ரிவர்சல் ஆகலாம், தெரியுங்களா? தைராய்டுலேருந்து நீங்கள் ரிவர்சல் ஆகணும்னா வாழ்க்கை முறையை மாற்றணும். வாழ்க்கை முறையை எப்படி மாற்றினான்னா அன்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணணும். டெய்லியுமே யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் பேசணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இந்த மேல் ஃபீமேல் கனெக்ஷன் இருக்குல்ல, அது கூட நல்லா ஃபெசிலிட்டேட் பண்ணலாம். உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கா பேசலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி பேசி பழகி ஃப்ரெண்ட்லியான நேச்சராக இருந்து நீங்கள் இதிலிருந்து சுத்தமாக வெளியேற முடியும். இது மனநிலை. இதை தவிர உணவும் அதில் ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. நீங்கள் பழங்கள், காய்கறிகள், நார்ச்சத்து இருக்கிற உணவு அதிகமாக எடுத்துக்கணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் இதில் இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. நான் aerobics, non weight bearing exercise, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் including facial exercise, breathing exercise, நம்ம upper chest exercise, abdominal exercise, cervical exercise, lumbar exercise, அப்புறம் தைஸுக்கான எக்ஸசைஸ், குளூட்டியல், காஃப் மசில், பாதம் வரைக்கும் non aerobics, non weight bearing exercise, each and everything ஜென்டிலாக படுத்துட்டோ உட்காந்துட்டோ ஈஸி. தொண்ணூத்தஞ்சு வயசுக்காரங்களும் செய்யலாம், ஹார்ட் பேஷண்ட்டும் செய்யலாம். படுத்துட்டோ உட்காந்துட்டோ மூச்சு பயிற்சி செய்கிறது. அப்புறம் ஒரு சர்வைக்கல் நான் ஆஃபன் சொல்லி தருவேன்ல, இந்த மாதிரி எக்ஸசைசஸ் இதெல்லாம் மல்டிபிள் வேஸில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் இது இதெல்லாம் யார் வேணாலும் செய்யலாம்ல, இது ஒரு கஷ்டமான ஏரோபிக்ஸ் கிடையாதுல்ல. அப்புறம் எலிவேஷன், ரிலாக்ஸ், இப்படிப்பட்ட எக்ஸசைஸ். ஃபேஸுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்கும். ஃபேஸில் நெத்தியை மேலே சுழிச்சு பத்துன்ற வரைக்கும் வச்சுருக்கிறது, கீழே போட்டு பத்துன்ற வரைக்கும், நெத்தியை சுருக்கி பத்துன்ற வரைக்கும், ரிலாக்ஸ் பண்ணி பத்துன்ற வரைக்கும், கண்ணை ஜென்டலாக மூடி ten counts, relax ten counts, அந்த மாதிரி ஏழு ஏழு தடவை. அப்புறம் சுவிங்கம் மெல்றது கூட ஒரு எக்ஸசைஸ் தான்.
வாய்க்கு, ஃபேஸுக்கு. அப்புறம் மூச்சு பயிற்சி செய்கிறது, ஃபேஷியல் மசில்ஸான frontalis, corrugator supercilii, orbicularis oculi, nasalis, risorius இதுக்கெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் மூச்சு பயிற்சி, உள்ளே இழுக்கிறது ஏழு கவுண்ட்டு, ஹோல்டு ஏழு கவுண்ட்டு, வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு. அந்த மாதிரி diaphragmatic breathing or box breathing or deep breathing exercise செய்யலாம். இப்போ செஞ்சு காட்டுறேன். ஏன் ஒம்பது கவுண்ட் வெளியில் விட்றோன்னா நம்மளோட கழிவெல்லாம் வெளியில் போக. இதெல்லாம் செய்கிறப்ப எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போய் நல்லா இருப்பீங்க. ஸோ அன்பாக மகிழ்ச்சியாக இருங்க. தைராய்டு இல்லாத உலகத்தை உருவாக்குறோம். அன்பு தான் கடவுள், அன்பு தான் மகிழ்ச்சி, அன்போடு வாழ்கிறோம். இப்போ ஆனி இதை பற்றி சொல்லுவாங்க.
Also, thyroid people, circle blood circulation could be very low because depression set பண்ணாம நம்ம ஆக்சிஜன் பாஸ் பண்ணுறது, சர்க்குலேஷன் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப லோ. நானும் டாக்டர் ஏ நம்ம ஒன்றா I wanted to be with doctor. நான் கிரியேட் பண்ணது வெல்னஸ் சென்டர் வந்து ஒரே செஷனில் உங்கள் பிளட் சர்க்குலேஷன் கரெக்ட் பாயிண்ட்டுக்கு ஏறும். அந்த ப- அந்த ஹெல்ப் கிடைச்சாவே அப்புறம் we will uh, talk to you how to control that. So your blood circulation, oxygen, doctor சொன்னது last thing, circulation and mind is very important. So visit us, check doctor, exercise, and come and see our wellness center and make the right decision at the right time. Don't wait till it's too late. Then you're overweight and then you can't even walk, or you get depressed very bad. Depression sets in for people who don't like to be heavy. Some very pre- beautiful, pretty, big uh, business people are overweight and they don't know how to mix it together with business. They're busy in business and they cannot exercise. So don't leave it till that time. Take your time and do what is necessary for you first. Thank you, doctor.
இப்போது ஆன்லைனில் இது சம்மந்தமாக நீங்கள் பேசி கிளாஸ் சொல்லி கொடுத்து முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. Twenty five female and five male exercise சொல்லி கொடுத்து இதை டோட்டலாக ரிவர்சல் பண்ண முடியும். இல்லை ஆஃப்லைனில் நிறைய இடத்துல வெளிநாட்டில், மலேசியாவில், ஃப்ரான்ஸில், அப்புறம் இந்தியாவில் விசாகப்பட்டினம், ஈரோடு, கோயம்புத்தூர்ல இருக்குது. நான் ஆனி கூட கொலாப் ஆகி வச்சுருக்கிறது வந்து கோயம்புத்தூரில் லேக் போட்டெல்லாம் இருக்கும், சுங்கம் பைபாஸ் ரோடு. அங்கே வந்து கேடிஎம் பைக் ஷோரூம் பக்கத்தில் என்னோட ஃபிசியோதெரப்பி சென்டர் இருக்கும், ஆனியோட வெல்னஸ் சென்டர் இருக்கும். ஆனி இருபது வருஷம் துபாயில் வெல்னஸ் சென்டர் நடத்துனாங்க, ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க. ஆனி வந்து அயர்லாந்து சிட்டிசன், இந்தியாவில் பிறந்ததுனால டுவல் சிட்டிசன் இந்தியாவும். ஸோ இங்கே அவங்களோட ஓன் ஸ்பேஸ் அது ஒரு சிக்ஸ் ஸ்டோரி பில்டிங்கில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் அதில் ஃபிசியோதெரப்பிஸ்ட்டாக கொலாப் ஆகியிருக்கேன். என்னோட ஃபிசியோதெரப்பி நான் பார்த்துக்குவேன், அவங்களோட வெல்னஸ் அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ இது மாதிரி கம்பைன் பண்ணி எடுக்கிறப்போ நீங்கள் கண்டிப்பாக சரியாவீங்க.
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களோ யாரோ நேரில் வரணும்னாலும் கால் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.